Annamalai வெளியில வந்து என்ன சொன்னார்னா, TTV Dhinakaran கிட்ட நான் பேசியிருக்கேன், அவர் நல்ல முடிவு அறிவிப்பார், டிசம்பருக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா நயினார் நாகேந்திரனுக்கும் TTV Dinakaran உக்கும் ஒரு கிளாஷ் அப்படின்றத ஏற்கனவே நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். என்னதான் இரண்டு பேரும் எதிர்மறையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாலும் Annamalai வந்து நடுவுல போய் எப்படியாவது பேசி சரி பண்ணி கூட்டணிக்குள்ள அவரை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு போராடிட்டு இருக்காரு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அவர் பழனிசாமியை மட்டும்தான் எதிர்த்துட்டு இருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடந்த ஒரு இருபது நாட்களாக திமுக அரசின் மீது ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னரை காட்டுறாரு, அவங்கள பாராட்டி பேசுறாரு. குறிப்பாக கரூர் துயரத்துல பங்கேற்று பேசிய அவர், இந்த கரூர் துயரம்ன்றது எல்லாருமே ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான், அந்த இழப்பு இழப்பு தான். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப கண்ணியமாகவும் நேர்மையாகவும் துல்லியமாகவும் நடந்துகிட்டாரு, ஒரு பக்குவமான அரசியல் பண்ணார் அப்படின்னு சொன்னது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்துச்சு. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே தினகரன் கேட்டாங்க, சார் திமுக நோக்கி நீங்க நகர்ற மாதிரி இருக்கு உங்க பேச்சு, நீங்க திமுக கூட கூட்டணிக்கு போக போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே மறுப்பு தெரிவிச்ச தினகரன் சொன்னாரு, நீங்க எதுக்கு எடுத்தாலும் கூட்டணி கூட முடிச்சு போடாதீங்க, நான் யதார்த்தத்தை பேசுறேன், உண்மையை பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு.